அன்பு நேயர்களே, வணக்கம். ஒவ்வொரு வருடமும் கோடான கோடி பக்தர்கள் பாதயாத்திரையாக நடந்து செல்லும் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலின் அற்புதப் படிகள். அந்த புனித பாதையில் வானைத்தொடும் உயரத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கும் பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் சிலையைப் பற்றி நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? அந்த சிலை அங்கே நிறுவப்பட்டதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய உண்மையான ரகசியம் உள்ளது. அது வெறும் சிலையல்ல, பக்தர்களின் அச்சத்தை போக்க தைரியத்தை ஓட்டுவதற்காக எழுப்பப்பட்ட நம்பிக்கை சின்னம். அந்த பிரமிக்க வைக்கும் வரலாற்றை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த காணொளியை ஒரு வினாடி கூட தவிர்க்காமல் முழுவதுமாக பாருங்கள். JayaHanuman. பல நூற்றாண்டுகளாக பக்தர்கள் சிரமப்பட்டு ஏறி வரும் இந்த புண்ணிய பாதையில் குறிப்பாக ஏழாவது மைல்கல் பகுதி ஒரு காலத்தில் மிகவும் பயங்கரமானதாக இருந்தது. அடர்ந்த வனப்பகுதி, போதிய வெளிச்சமின்மை மற்றும் பாதுகாப்பின்மை காரணமாக பக்தர்கள் பெரும் அச்சத்தில் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் அந்த பகுதியில் நடந்ததாக கூறப்படும் துயரமான மற்றும் கொடூரமான சம்பவங்கள் பக்தர்களின் மனதில் ஆழமான அச்சத்தை ஏற்படுத்தின. இதனால் பெரும்பாலான மக்கள் கால்நடையாக செல்வதைத் தவிர்த்து பேருந்து பயணத்தை நாடத் தொடங்கினார்கள். பக்தர்களின் இந்த நிலையை பார்த்த திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் உடனடியாக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டது. முதலில் அப்பகுதியில் வீதி விளக்குகளை அமைத்து வெளிச்சத்தை ஏற்படுத்தினார்கள். மேலும் காவல்துறை பாதுகாப்பையும் பலப்படுத்தினார்கள். இந்த நடவடிக்கைகளை தேவஸ்தான நிர்வாகம் மேற்கொண்ட போதிலும் பக்தர்களின் மனதில் ஏற்பட்டிருந்த பயம் மட்டும் நீங்கவில்லை. இருளின் மீதான அச்சத்தை விட அந்த பகுதியின் மீதிருந்த வரலாற்று பயம்தான் ஆழமாக வேரூன்றி இருந்தது. இந்த காலகட்டத்தில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் நிர்வாக செயல் அதிகாரியாக இருந்தவர் மதிப்பிற்குரிய திரு பிரசாத் அவர்கள், அதாவது திரு P V R K Prasad அவர்கள். அவர் இந்த சவாலை வேறொரு கோணத்தில் அணுக விரும்பினார். வெளிப்புற பாதுகாப்பை தாண்டி பக்தர்கள் மனதளவில் பலமடைய வேண்டும் என்று அவர் கருதினார். பக்தர்களின் மனதில் தைரியத்தையும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் நிரப்ப ஒரு ஆன்மீக தீர்வு தேவை என்று அவர் ஆழமாக நம்பினார். இந்த எண்ணத்தின் விளைவாக தைரியத்தின் வடிவமான ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமி அவர்களின் பிரம்மாண்டமான திருவுருவச் சிலையை அந்த பயமூட்டும் இடத்திலேயே நிறுவ முடிவெடுத்தார்கள். அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் அதே ஏழாவது மைல்கல் அருகே பக்தர்களுக்கு நம்பிக்கை ஒளியூட்டும் விதமாக வானுயர்ந்த அந்த ஆஞ்சநேயர் சிலை வெகு சிறப்பாக நிறுவப்பட்டது. வாயுபுத்திரன் ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு எப்போதும் துணையாக, ஆபத்திலிருந்து காக்கும் கடவுளாக விளங்குபவர். அவருடைய அந்த கம்பீரமான தரிசனம் கால்நடையாக ஏறிச் செல்லும் பக்தர்களின் மனதில் ஒரு புதிய தைரியத்தையும் அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் நிரப்பியது. இன்றளவும் அந்த சிலையை வணங்கிவிட்டு போகும் ஒவ்வொரு பக்தருக்கும் அவர் ஒரு காக்கும் தெய்வமாகவே விளங்குகிறார். ஒரு சம்பவம் ஏற்படுத்திய அச்சத்தை போக்க ஒரு அரசாங்க சிலை அல்ல, ஒரு ஆன்மீக சிலை தேவைப்பட்டது என்பதே இந்த வரலாற்றின் மகத்துவம். ஒரு பிரம்மாண்ட சிலையின் பின்னணியில் இவ்வளவு பெரிய பக்தி கதை ஒளிந்திருக்கிறது. பயம் விலகி நம்பிக்கை பிறக்க இறைவனின் கருணை போதுமானதாக இருக்கிறது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது.